श्रीकृष्णाय परब्रह्मणे नमः. ஸ்ரீமத்பகவத்கீதா ध्यानश्लोकाः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர येन त्वया भारततैलपूर्णः प्रज्वालितो ज्ञानमयः प्रदीपः. प्रपन्नपारिजाताय स्तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे नमः. सर्वोपनिषदो गावो दोक्ता गोपालनन्दनः पार्थो वत्सत्सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत्. वसुदेवसुतं देवं कंसचाणूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुम्. அடுத்தது ஏழாவது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகத்தில் இருபத்தி நான்காவது ஸ்லோகம். அவ்யக்தம் வியக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயம் அனுத்தமம். அவ்யக்தம் வியக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவமஜானந்தோ மம அவ்யயம் அனுத்தமம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றாருன்னு கேட்டால், அபுத்தயா புத்தியீனர், அதாவது மதியீனர்கள், அவ்யயம் மாறுபாடு இல்லாததும், அனுத்தமம் மேம்பட்ட வேறொன்று இல்லாததும் ஆன மம என்னுடைய பரம்பாவம் பரமாத்மஸ்வரூபத்தை அஜானந்தா அறியமாட்டாதவர்களாய் அறிந்து கொள்ளாதவர்களாய் அவ்யக்தம் தோன்றுதல் இல்லாத மாம் என்னை வியக்திமாபன்னம் தோற்றத்தை உடையவனாகவும் தோற்றத்தை அடைந்தவனாகவும் மன்யந்தே கருதுகின்றனர். அதாவது பெருமாளுக்கும் பிறப்பு இறப்பு உண்டு. ஒரு ஒரு இடத்துல என்ன தசரத குமாரராகவும் வசுதேவ குமாரராகவும், அப்புறம் என்ன பெருமாள் என்ன பண்றார், ஸ்தம்பைக வர்ஜ மதுனாபிதூனம் அப்படின்னு நிருசிம்மாவதாரத்தை சொல்லும் பொழுது ஒரு ஸ்தம்பத்திலேருந்து உதிச்சார். தேசிகர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஸ்தம்பமும் நம்மளுக்கு பிதாமகி அப்படின்னு சொல்லிக்கிறார். ஏன்னு கேட்டால் பெருமாள் அதுலேருந்து ஆவிர்பவித்து வந்திருக்கார். கம்சன் வந்து எந்த கம்பத்தில் இருக்கார், உங்க நார நீ சொல்கிற பெருமாள் எங்கெல்லாம் இருக்கார் காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், அப்போ பெருமாள் உடனே எங்கெல்லாம் விசினிட்டியில் கம்பம் இருக்கோ அந்த கம்பத்துக்குள்ளெல்லாம் தான் நுழைஞ்சு கொண்டாராம். அதுக்குள்ளே தன்னை அதுக்குள்ளே ஆவிர்பவித்து கொண்ட உடனே அவன் எந்த கம்பத்தை தட்டுறானோ அதுக்குள்ளேருந்து வந்தாகணுமே என்ன. ஆனால் கம்ப கம்சனுக்கு ஒரே ஒரு யோஜனை, தன்னுடைய அரண்மனை வாசல்ல தானே ஒரு அளவு கொடுத்து அடையாளம் கொடுத்து ஒன்று வச்சிருக்கானே, இதுக்குள்ளே எப்படி பெருமாள் வருவார், இது என்னைக்கோ கட்டி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி அதை தட்டி க காமிச்சானா. அங்கே அவனை தட்டவே என்ன பண்ணார், அதுலேருந்தே அங்கு வீய தோன்றின சிங்கம், அந்த இடத்துல அப்போவே தோன்றினார் அந்த சிங்கம்னு. அதனால நம்ம ஆச்சாரியர் என்ன சொல்லி ஆகும்னு சொன்னா நிகமாந்த மகாதேசிகன் அப்போ என்ன, இது எல்லா ஸ்தம்பமும் நமக்கு பிதாமகி ஸ்தம்பைக வர்ஜ மதுனாபி நூனம் அப்படின்னு சொல்லுவார். அதனால ஒரு ஒருத்தரும் அங்கே பார்த்துட்டு இருக்கார். அப்போது பெருமாளுக்கு இப்போல்லாம் பிறப்பெல்லாம் கிடையாது, தானாக ஆவிர்பவிக்கிறது, தானாக அதில் எல்லாம் நடத்திக்கிறது, அப்படிதான் உண்டு. வசுதேவ குமாரராக இருந்தபோது அப்படி ஒரு பிறப்பு. இதனால சாதாரணமாக யோஜனை இல்லாதவாள்லாம் என்ன நினச்சிப்பான்னு கேட்டால் என்ன நினச்சிப்பாளாம் அப்படின்னு பெருமாளே சொல்கிறார். அப்படின்னா அதில் என்ன உண்டு, இப்போ இவன் வந்து எல்லாரும் போல இவனும் ஒரு பிறப்பு இறந்திருக்கிறான், அது அது போல தான். இதில் ஒன்றும் அதிசயமாவோ உயர்வாகவோ சொல்லறதுக்கு எதுவுமே இல்லை. அனுத்தமம், உத்தமத்துக்கெல்லாம் மேலானது பெருமாளுடைய பிறப்பு. ஆனால் பெ அவள்லாம் சாதாரணப்பட்டவா என்ன நினச்சிப்பா, இது அப்படி இல்லை, உத்தமத்துக்கெல்லாம் மேலான கூட சாதாரணப்பட்டவனாக அவனும் ஒரு மனித பிறவி எடுத்திருக்கிறான் அப்படின்னு நினச்சிப்பா. ஆனால் அப்படி நினச்சிக்கிறா. அதனால மதியீனர்கள், மாம புத்தையா புத்தி குறைவானவர்கள், அதாவது யோசனை சக்தி குறைவா உடையவர்கள், அப்புறம் விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாதவர்கள் அப்படின்னு அந்த மாம புத்தையா அப்படின்ற அந்த வார்த்தைக்கு இத்தனை விதமாக பொருள் சொல்லலாம். அதனால பெருமாள் என்ன, இந்த பிறப்பிற்கும் அப்பாற்பட்டவன், எல்லாவற்றிற்கும் மேம்பட்டவன். இருந்தாலும் தன்னை தாழ விட்டுக்கொண்டு ஒரு ஒரு அவதாரம் எடுக்கும் பொழுது எதுக்கு இங்கே இருக்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்துவதற்கும், மேலும் சாதுக்களுக்கு போஷணம் பண்ணணும், துஷ்டர்களை சிக்ஷணம் பண்ணணும், அதுக்காக தான் பெருமாள் என்ன பண்றார், அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதை தான் பெருமாள் இங்கே சொல்றார். அவங்ககிட்ட யார்கிட்டையும் புரிஞ்சுக்க மாட்டேன்றா அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட சொல்றார். வியக்திமாபன்னம் அப்படின்னா என்னையும் தங்களைப் போலவே கர்மவசத்தால் பிறப்பெய்தினவன் அப்படின்னு கருதுகின்றனர். அதற்கு என்ன, அறியாமையால் வரக்கூடிய எண்ண ஓட்டங்கள். ஆனால் பெருமாள் வந்து கர்மவசத்தால் பிறக்கலை, நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுட்டு இருக்கோம். கர்மாவோட அடிப்படையில் இந்த ஜென்மா நம்மளுக்கு கிடைக்கிறது. இந்த ஜென்மாவை கிடைச்ச பொழுது மனுஷ மனுஷ ஜென்மா கிடைக்கிறது ரொம்ப அரிது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குறிது கூன் குருடு செவிடு இல்லாமல் உடல் ஊனம் இல்லாமல் பிறப்பது மிகவும் அரிது. அதுபோல கிடைச்ச பிறவியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நாசப்படுத்தக்கூடாது, வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அதனால் இந்த பிறப்பிலேயே பெருமாளுடைய சரணாகதி பண்ணி மறுபடியும் பிறவி பிறவி இல்லை, பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு இனி வாய்ப்பே இல்லை, இதுவே கடைசி பிறவியாக இருக்க வேண்டும்னு அப்படின்னு அவன் தாழ் வணங்கி அவன்கிட்ட என்ன கேட்டுக்கணும், என் அப்பா கிருஷ்ணா இந்த இதுலேருந்து இந்த சைக்கிள்லேருந்து என்னை விடுவிச்சுட அப்படின்னு பெருமாள்கிட்ட கேட்டுக்கணும். அதனால தான் இந்த வக்திமாபன்னம் நம்ம அப்படி கேட்டுக்கணும். நம்மளுக்கு எத்தனை பிறவி வந்திருக்கு இது வரைக்கும், பெருமாள்கிட்ட சூப்பரான கணக்கு இருக்குது. அந்த டைரியை நம்ம என்ன பண்ண முடியாது, எட்டி பார்க்க முடியாது, ரகசியமாகவும் பார்த்துக்க முடியாது. ஏன்னா பெருமாளுடைய ஹிருதயம் அப்படின்ற அந்த ஹிருதயத்தில் அந்த டைரியில் அது எழுதி வச்சிருக்கு. ஆனால் பெருமாளுக்கு தெரியும் நம்ம எத்தனை பிறவி எடுத்திருக்கோம், இது எத்தனாவது பிறவி, இந்த பொண்ணு என்ன இத்தனை மாட்டின் முழிக்கிறது அப்படின்னு பெருமாளுக்கு தெரியுமா இருக்கும். ஆனால் பெருமாளுக்கு அதுபோல கர்மவசத்தால் பிறந்த பிறப்பான்னு கேட்டால் இல்லை, அவருடைய இஷ்ட இஷ்டத்துக்கு ஏற்ப, அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவர் என்ன பண்றார், அந்த பிறவியை எடுத்துக்கொள்கிறார். அதனால தான் இதுல ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவா பெரியவாள்லாம் கதை சொல்லும்பொழுது, உபன்யாசம் பண்ணும்பொழுது. ஒரு தடவை வசுதேவர் என்ன பண்ணார், கிருஷ்ணர் நந்தகோகுலத்துல இருந்திருக்கார் பத்து வருஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் அக்ரூரர் வந்து பெருமாளை ஐஷன் பெருமாளையும் பலராமரையும் என்ன பண்ணிட்டா மதுராக்கு ஐஷன் வந்து கம்சன் வந்து ஒரு விற்பெரு விழா நடத்தினா அங்கே நீங்களும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஐஷன் வந்து விட்டார். அப்புறம் வந்த பிறகுதான் அவருக்கு என்ன ஆச்சு, உபநயன சவுளுகாதிகள்லாம் நடந்து முடிஞ்சது. பெருமாளுக்கு வித்யாபியாசம் வேணுமே அப்படின்னு ஒரு ரிஷிக்கிட்ட கொண்டு விட்டு அவர்கிட்ட படிக்க சொன்னார். அந்த படிக்கிற காலத்தில் தான் அவருக்கு வந்து குசேலரோட நட்பு கிடைச்சது. ஆனால் இதெல்லாம் ஒரு ரெண்டு மாசத்துல அறுபத்தி நாலு கலையும் அறுபத்தி நாலு நாளில் கற்று முடிச்சுன்னு விட்டார். அதில் அதெல்லாம் தனியாக ஒரு நாளைக்கு நம்ம பேசலாம் அதை பற்றி. அதை மாதிரி சொன்ன உடனே இப்போ தான் அவருக்கு வந்து என்ன கிடச்சிருக்கு, பத்து வயசில் தான் இதெல்லாம் கிடச்சிருக்கு. இதெல்லாம் பண்ணும்பொழுது அப்போ வசுதேவர் ஒரு தடவை சொல்லுவார், போய் கங்கை கரையில் இருக்கிற அங்கே இருக்கிற ரிஷி முனிவர்கள், நைமிஷாரண்யத்தில் இருக்கிற அந்த ஆரண்யக்கத்தில் இருக்கிற முனிவர்கள்லாம் பார்த்து இது மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் போயிருக்கு, என்ன மாதிரி பிராயச்சித்தம் பண்ணால் புண்ணியமெல்லாம் என்ன பண்ணோம் சேகரிச்சுக்க முடியும், பண்ணியிருக்கிற பாவமெல்லாம் எப்படி அதை நம்ம குறைச்சிக்கிறது, எதானா அதுக்கு பிராயச்சித்தனமோ எது இருந்தாலும் சொல்லுங்களேன் அப்படின்னு உபாயமாக கேட்குற பழக்கம் உண்டா. அப்போ அவள்லாம் நினச்சிப்பாளாம், கிருஷ்ணரையே ஸ்ரீகிருஷ்ணரையே என்ன பண்ணியிருக்கார், தன்னுடைய மகனாக பெற்றெடுத்த பிறகும் அவருக்கு இது மாதிரி என்ன தோணுறது, இப்படியெல்லாம் தோணுறது. பூர்வ கர்மங்களால் புண்ணிய கர்மங்களால் பூர்வ கர்மங்கள் தொலையுமோ அப்படின்னு கேட்க கேட்குற பழக்கம் உண்டா. ஆனால் இது போல தான் கேட்குற பழக்கம் உண்டு. அவள்லாம் சொல்லுவாளாம், க என்ன இதுக்கு என்ன இதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி கொடுப்பா. அப்பா கூடவே சொல்லிப்பாளாம், கூ ஸ்ரீகிருஷ்ணரே ஆத்தலை வச்சுக்கிண்டு என்னத்துக்கு ஏதான கர்மம் பிராயச்சித்தெல்லாம் பண்ணணும்னு நினைக்கணும், அவரே கேட்டுக்கலாமே அப்படின்ற மாதிரி வசுதேவர் சொல்லுவாராம். அவன் குழந்தை இல்லவா, சிசுவாச்சே அப்படின்னு சொல்லுவாராம். ஏன்னா அவருக்கு எந்த நாள் வரைக்கும் ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய மகன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒரு பிரியம் ஒண்டி மனசில் இருந்தது. இது போலதான் தசரதர் கூட ஸ்ரீராமனை கூப்பிட்டு இங்கே வாடா தங்கம், இங்கே வா, கொஞ்சம் தூரம் அவ்வளோ தூரம் நடந்து போ அப்படி சொல்லுவாராம். பின்னாடி நடந்து போட்டால் ராமருடைய பின்னழகு என்ன குழந்தை எப்படி நடக்கிறது பாரு அடிஞ்செல்லாம் அப்படின்னு நினச்சி வரான். அதே மாதிரி இங்கே வா தங்கம், திரும்பி வா, அப்பாட்ட வா அப்படின்னு கூட அப்பாட்ட திரும்பி வருமா. அப்பாட்ட வரிச்சே நேரம் வரிச்சே என்ன நட பாறேன், ராஜ நட கம்பீர நட அப்படின்னு மத்த கஜம் போல் நடந்து அப்படின்னு பெருமாள் எப்படி நடந்து வராருன்னு அந்த நடை அழகை பார்த்துன்னு இப்படியே இருப்பாரான். அதனால தான் கிருஷ்ணரை வசுதேவர் நினச்சிக்கிற மாதிரி தசரதரும் ஸ்ரீராமன் அப்படி நினச்சின்றதுனால அதனால் அப்படி ஒரு அபரிமிதமான பாசம் ஒரு ஈர்ப்பு இருந்ததுனால தான் ராமரை காட்டுக்கு போக சொன்னோடனே அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டார், மூர்ச்சி ஆயிட்டார். திருப்பி மறுபடியும் மூச்சு அபிதா அபி கயா அப்படின்னு வெளியில் போன மூச்சை உள்ளுக்குள்ளே இழுத்துக்கிறதுக்கு அவருக்கு தெரியவே இல்லை, அப்படியே மறந்து விடுத்து, அப்படியே மெய் மறந்து என்ன பண்ணித்து கதை முடிஞ்சு கொடுத்து கடைசி நாளாக ஆகிப்போச்சு அது. அதனால் இவாளுக்கு பெருமாள்ண்ட அபரிமிதமான ஆசை, தன் மகன் அப்படின்னு மட்டும் நினைச்சதுனால அதுக்கு மேலே ஒரு உபாயம் வேற என்னமோ இருக்கோ அப்படின்னு தேடுவதற்கு உண்டு, அப்படி தேடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நினச்சிட்டார். அதனால கிருஷ்ணனை புத்தனாக பெற்றும் இவர் அவர் பெருமையை உணராது அவரை தன் குழந்தையாகவே கருதி நம்மை தன் மன்மையை குறித்து இப்படி கேட்பது ஆச்சரியமென்றோ அப்படின்னு அவள்லாம் அந்த நைமிஷாரண்யத்தில் இருக்கிற ரிஷிகள்லாம் அப்படி நினச்சி பாராம், இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு. அதனால தான் சமீபத்தில் உள்ள மனிதர்களை என்ன அனாதரவு செய்கின்றனர். ஆனால் கங்கை கரையில் உள்ளவர்கள் அதை மதியாமல் வேறு தீர்த்தங்களை தேடிச் செல்வது போல இருக்கிறது இவருடைய செய்கை. பாகவதத்தில் இப் தசமஸ்கந்தம் பத்தாவது ஸ்கந்தத்தில் இந்த விஷயத்தை நம்ம அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொன்று, கங்கை கரையில் நம்ம இருக்கிறோம். நான் கங்கை கரையில் ஒரு பசு மேய்க்கிறவன் இருக்கிறான், மாடு எல்லாம் வச்சுருக்கான், நிறைய எருமை பசு எல்லாம் வச்சுன்னு பால் கறந்து வியாபாரம் பண்ணுறான்னா நமக்கு இங்கேருந்து நினைக்கிறோம், நம்ம ஒரு சின்ன சொப்புல கங்கை ஜலம் வச்சுருந்தா அதை நன்னா தொடச்சி அதுக்கு மேலே கோலம் போட்டு அதுக்கு ஒரு சாமந்தி பூ வச்சு அதெல்லாம் நம்ம பெருமாளை தினம் சேவிக்கிற மாதிரி கங்கை வந்து பெருமாளோட ஸ்ரீபாத தீர்த்தம், அதனால் அதை அங்கே வச்சுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கேயே இருக்கிறவன் வந்து என்ன பண்ணுவான், அதனோட சிறப்பை உணராது வேற இன்னும் எங்கேயான போய் தீர்த்தத்தில் தீர்த்த ஸ்நானம், தீர்த்தங்காரை தீர்த்த யாத்திரை எங்கேயான போகலாமா அப்படின்னு நினைப்பானான். அது எப்படி? அந்த அறியாமை, அந்த மனசுல இன்னும் விவேகம் இன்னும் வரல, அதுல வந்து சிறப்பான கருத்துக்கள் நம்மிடையே இருக்கிறது, நம்ம இதையே பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அவன் நினைக்காதனால தான். ஏன்னா இதனால தான் நிறைய கங்கையில பசு எரும மாடெல்லாம் குளிச்சா கூட அதுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்குமான்னு சொன்னா அதை உணர்ந்து கொள்ளாததினால் அவைகளுக்கு அது கிடைக்கும் என்பதில் என்ன கொஞ்சம் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் போட்டுக்கணும். அதனால பகவான் பொருள் பல பொருள்களிடத்தில் அவனும் ஒன்றல்ல, இதற்கெல்லாம் மேம்பட்டவன், அப்பாற்பட்டவன். எல்லா பொருளும் இருக்கா மாதிரி இந்த ஒரு ஆத்துல அஞ்சாறு குழந்தை இருக்கு, அஞ்சாறு குழந்தையில ஆறாவது குழந்தை அவன் தான், இல்லை ஏழாவது எட்டாவது குழந்தை அவன் தான், அப்படிதானே? கிருஷ்ணர் வசுதேவர் தேவகிக்கு எட்டாவது குழந்தை ஸ்ரீகிருஷ்ணர் தான். எட்டு குழந்தைக்கு நடுவில் ஒரு குழந்தைன்னு இல்லை, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். இதெல்லாம் அதாவது என்ன, அவைகளுக்கும் ஆதாரமாய் இருக்கிறவ, ஆதாரத்திற்கும் ஆதாரமாக இருப்பவன் ஸ்ரீகிருஷ்ணர். அதனால பெருமாளை உணர்ந்து கொள்ளணும் என்று சொன்னா அவனை நம்மை போல கர்மவசத்தால் பிறப்பை அடைந்தவன் அப்படின்னு கருதக்கூடாது அப்படின்ற விஷயத்தை இங்க சொல்லிக் கொடுக்கார். அவ்யக்தம் வெக்திமாபன்னம்.
அது எப்படி இருக்கணும்? அவ்வியக்தம், தோன்றுதலே இல்லாத பெருமாள். அவர் என்ன பண்றாரு? ஒரு அவசரத்துக்காக தன்னை தாழ விட்டுக்கொண்டு இங்கே ஒரு பிறப்பு எடுக்கிறார். எதுக்காக? இந்த துஷ்ட சம்ஹாரமும் சிஷ்ட ரக்ஷணமும் பண்ணணும் அப்படின்றதுக்காக வேண்டின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லி கொடுக்கிறார். இதற்கு மேலாக அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.